இல்ல, இப்ப வந்து ஏன்டா இந்த விஜய தொட்டோம், விஜயோட தற்குறிகள் தான் நாளைக்கு வந்து திமுக வந்து கேள்விக்குறியா மாத்துவாங்க, இவங்க எல்லாம் ஆச்சரியக்குறியா மாத்துவாங்கன்னு ஒரு எதுகை மோனையில அடிச்சு விடுறாருல, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும், அதெல்லாம் மீனிங்லெஸ்ங்க. அது அதெல்லாம் நீங்க களத்துல காமிக்கணும். இப்ப SIR சும்மா டைலாக் அது.
It's only dialogue,
அவங்க ஆளுங்க கை தட்டுவாங்க, விசில், அவ்வளவுதான்.
punch dialogue,
கை தட்டுறதுக்கும் விசிலுக்கும் வாங்க பேசப்படுற டைலாக்.
அவங்கள குஷியா வச்சிருக்கணும்.
இதெல்லாம் யூஸ் கிடையாதுங்க. இப்போ வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு பிரச்சனை, எஸ்ஐஆர் பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது. அதாவது எஸ்ஐஆர்ங்கிறது நிதர்சனம். நீங்க எந்த கோர்ட்டுக்கு போனாலும் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னா பீகார்ல பண்ணிட்டாங்க, எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வந்து சீஃப் மினிஸ்டர் பதவி ஏத்துட்டாங்க. ஸோ அது Tamil Nadu ல, வெஸ்ட் பெங்கால்ல, யூபியில எல்லா இடங்கள்லையும் அது வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அதை பத்தி கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாலும் திமுக களத்துல கடின உழைப்பு கொடுக்குறாங்க. சீஃப் மினிஸ்டர் பேசுறாரு, ஒன்றிய செயலாளர், அப்புறம் லோவர் லெவல் ஃபங்க்ஷனரிஸ் கிட்ட என்ன பண்ணீங்க நீங்க அந்த